மேஷராசி அன்பர்களே, இந்த மேஷ ராசிக்கு டிசம்பர் பதினஞ்சாம் தேதியிலேருந்து டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். மேஷ ராசியை பொறுத்தளவில் திங்கட்கிழமை பதினஞ்சு பதினாறு இந்த ரெண்டு நாளைக்கும் உங்களுக்கு வெளியில் எங்கேயானும் போகிறதுக்கும் குடும்பத்தோட நேரம் செலவிடுறதுக்கும் டைம் நல்லா இருக்குது உங்களுக்கு. நீங்கள் அதுவும் முக்கியமாக செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு தொழில் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஆனால் புதன்கிழமை அன்னைக்கு மட்டும் நீங்கள் எதான கையெழுத்து போடுறதுனா ஜாக்கிரதையாக இருங்க. அன்னைக்கு படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. அன்னைக்கு வந்து சிறிய தூர பிரயாணங்கள் இருக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி வியாழக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு எல்லாமே வியாழன் வெள்ளி இந்த ரெண்டு நாளும் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். இந்த ரெண்டு நாளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு சரியில்லாத நாள். அன்னைக்கு வந்து எல்லா காரியங்களையும் தள்ளி போடுங்க. சனிக்கிழமை சனி ஞாயிறு நல்லா இருக்கு. சனி ஞாயிறு அன்னைக்கு நீங்கள் எங்கேயானும் ஆன்மீக பயணங்கள், கோயிலுக்கு போகிறது, குடும்பத்தோட நேரம் செலவிடுறது, அது மாதிரி வந்து நீங்கள் நினைச்ச காரியங்கள், குழந்தைங்களோட நேரம் செலவிடுறது, இது மாதிரி வந்து பல விதமான நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்குது. ஸோ இந்த வாரத்தை பொறுத்தவரை திங்கள் செவ்வாய் புதன் மூணு நாள் நல்லா இருக்கு. வியாழன் வெள்ளி அந்தளவு சரியில்லை. சனி ஞாயிறு நல்லா இருக்கு. நன்றி.